கதை நேரம்.
பார்த்திபன் கனவு ரணகளம் போன கதையோட தொடர்ச்சி. இப்படி மகாராஜாவும் மத்த வீரர்களும் போருக்கு கிளம்பி போனாங்க. புரட்டாசி மாசத்து பௌர்ணமி ராத்திரியில வெண்ணாற்றங்கரை ரொம்பவும் கோரமாக காட்சியளிச்சுது. வானத்துல வெண்ணிலாவ பொழிஞ்ச வண்ணம் பவனி வந்துகிட்டு இருந்த பூர்ண சந்திரனும் அந்த கொடூர காட்சியை பார்க்க சகிக்காதவனை போல அடிக்கடி மேகத்தை திரையிட்டு தன்னை மறைச்சுக்குச்சு. பகலெல்லாம் அந்த நதிக்கரையில நடந்த பயங்கரமான யுத்தத்துல மடிஞ்சவங்களோட ரத்த வெள்ளத்தோட கலந்ததால ஆற்றுல அன்னைக்கு ராத்திரி ரத்த வெள்ளம் ஓடுறதாகவே தோணுச்சு. அந்த வெள்ளத்துல பிரதிபலிச்ச பூர்ண சந்திரனோட பிம்பமும் சக்கச்சவேல்னு ரத்த நிறமாக காணப்பட்டுச்சு. நதியோட மேற்கு கரையில கண்ணு கெட்டுன தூரம் கொடும் போர் நடந்த ரணகளத்தோட கோரமான காட்சிகள் தான். வீர சொர்க்கம் அடைஞ்ச ஆயிரக்கணக்கான போர் வீரர்களோட உடல்கள் அந்த ரணகளம் எங்கும் செதறி கடந்துச்சு. சில இடங்கள்ல அந்த உடல்கள் கும்பல் கும்பலாக கிடந்தது. கையு வேற காலு வேறாக சிதை உண்டு கிடந்த அந்த உடல்கள் எத்தனையோ. மனுஷங்களை போலவே போர்ல மடிஞ்ச குதிரைகளும் அங்கங்க காணப்பட்டுச்சு. அதோ வெகு தூரத்துல குன்றுகளை போல சில கருத்த உருவங்கள் விழுந்து கிடந்துச்சு. அது போர் யானைகளாக தான் இருக்கணும். அந்த ரணகளத்துல விருந்துண்ண ஆசை கொண்ட நூற்றுக்கணக்கான கழுகுகளும் பருந்துகளும் நாலா பக்கங்கள்ல இருந்தும் பறந்து வந்து வட்டமிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த பறவைகளோட சிறகுகளின் நிழல்கள் பெருசாகவும் சின்னதாகவும் இந்த ரணகளத்தின் மேல அங்கங்க விழுந்து அதோட பயங்கரத்தை இன்னும் மிகைப்படுத்திக்கிட்டு இருந்துச்சு. நதியோட இனிய மர்மர சத்தத்தை பருந்துகள் கழுகுகளோட கர்ண கொடூரமான குரல்கள் அடிக்கடி குலைத்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த கோரமான ரணகளத்துல மெல்லிய மேக திரைகளினாலும் வட்டமிட்ட பருந்துகளோட நிழல்களால மங்கின நில ஒளியில ஒரு மனுஷ உருவம் மெல்ல மெல்ல நடந்து போய்கிட்டு இருந்துச்சு. அது சுற்றும் முற்றும் உத்து பார்த்துக்கிட்டே போயிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் நெருங்கி பார்த்தா அது ஒரு சிவனடியாரோட உருவம் அப்படிங்கிறது தெரிய வரும். தலையில ஜடா முடியும், நெற்றி நிறைய திருநீரும், அப்பதான் நிறை தோன்றின நீண்ட தாடியும், கழுத்துல ருத்ராட்ச மாலையும், அரையில காவி வஸ்திரமும், மார்புல புலித்தோளுமாக அந்த சிவனடியார் காணப்பட்டாரு. அவரோட முகத்துல அபூர்வமான தேஜஸ் திகழ்ந்தது.
விசாலமான கண்கள்ல அறிவொளி வீசிச்சு. தோற்றமோ வெகு கம்பீரமாக இருந்துச்சு. நடையிலையும் ஒரு பெருமிதம் காணப்பட்டுச்சு. அந்த மகான் சிவனடியார் தானோ அல்லது சிவபெருமானே இந்த மாதிரி உருவம் கொண்டு வந்தாரோ அப்படின்னு திகைக்கும்படியாக இருந்துச்சு. இந்த பயங்கர ரணகலத்துல இந்த பெரியவருக்கு என்ன வேலை? யார தேடி அல்லது என்னத்தை தேடி இப்படி சுத்து முத்தும் பார்த்துக்கிட்டு போறாரு? இந்த சிவனடியார் எந்த திசையை நோக்கி போனாரோ அதுக்கு எதிர் திசையில கொஞ்ச தூரத்துல கருங்குன்று ஒண்ணு நகர்ந்து வர்றது போல ஒரு பிரம்மாண்டமான உருவம் அசைஞ்சு வர்றது தெரிஞ்சுது. அது சோழ மன்னர்களோட பட்டத்து போர் யானைதான். அத பார்த்ததும் சிவனடியார் கொஞ்சம் தயங்கி அவர் நின்ன இடத்திலேயே நின்னாரு. யானையோட தேகத்துல பல இடங்கள்ல காயம் பட்டு ரத்தம் வழிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. நடக்க முடியாம அது தள்ளாடி நடந்துச்சு அப்படிங்கறது நல்லாவே தெரிஞ்சுது. கீழே கடந்த போர் வீரர்களோட உயிரற்ற உடல்களை மிதிக்க கூடாது அப்படின்னு அது ஜாக்கிரதையாக அடியெடுத்து வச்சு நடந்தது. தன்னோட துதிக்கைய அப்படியும் இப்படியும் நீட்டி அங்க கடந்த உடல்களை தடவி பார்த்துக்கிட்டே வந்ததை பார்த்தா அந்த யானை எதையோ தேடி வர்றது போல தோணுச்சு. கொஞ்ச நேரத்துல எல்லாம் அந்த பட்டத்து யானை உயிரற்று குவியலாக ஒன்றன் மேல ஒன்னாக கடந்த ஒரு இடத்துக்கு வந்து நின்னுச்சு. அந்த உடல்களை ஒவ்வொன்னாக எடுத்து அப்படியே பக்கத்துல மெதுவாக வைக்க ஆரம்பிச்சுது. இத பார்த்ததும் இந்த சிவனடியார் இன்னும் கொஞ்சம் நெருங்கி போனாரு. பக்கத்திலேயே தனிச்சு இருந்த ஒரு கருவேல மரத்தோட மறைவுல நின்னு இந்த யானையோட செய்கைய உத்து பார்த்துக்கிட்டு இருந்தாரு. இந்த யானையோ அந்த உயிரற்ற உடல்களை ஒவ்வொன்னாக எடுத்து அப்புறப்படுத்திக்கிட்டு இருந்துச்சு. எல்லாத்துக்கும் அடியில இருந்த உடலை உத்து பார்த்துச்சு. அத தன்னோட துதிக்கையால மூணு தடவை மெதுவாக தடவி கொடுத்துச்சு. அப்புறம் அங்கிருந்து நகர்ந்து கொஞ்ச தூரத்துல வெறுமையா இருந்த இடத்துக்கு போச்சு. துதிக்கைய வானத்தை நோக்கி உயர்த்திச்சு. சொல்ல முடியாத சோகமும் தீனமும் கொண்ட ஒரு பெரிய பிரலாப குரல் அப்போ அந்த யானையோட தொண்டையிலிருந்து கிளம்பி ரணகளத்தையும் தாண்டி, நதியோட வெள்ளத்தையும் தாண்டி, நெல் வயல்களை எல்லாம் தாண்டி வான முகடு வரை போய் எதிரொலி செஞ்சு மறைஞ்சுது. இது போல பிரலாபிச்சுட்டு அந்த யானை குன்று சாயறது போல அப்படியே கீழே விழுந்தது. சில வினாடிக்கெல்லாம் பூகம்பத்தின் போது மலை அதிர்றது போல அதோட பேருடல் ரெண்டு தடவை அப்படியே அதிர்ந்துச்சு. அப்புறம் ஒண்ணுமில்ல, எல்லையற்ற அமைதிதான்.
இந்த சிவனடியாரோ கருவேல மரத்தோட மறைவிலிருந்து வெளிவந்து யானை தேடி கண்டுபிடிச்ச அந்த உடல் கிடந்த இடத்தை நோக்கி வந்தாரு. அதோட பக்கத்துல வந்து கொஞ்ச தூரம் உத்து பார்த்தாரு. பார்த்திப மகாராஜாவோட உடல் தான் அது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டாரு. உடனே அந்த இடத்துல உக்காந்து அந்த உடம்போட நெத்தியையும் மார்பையும் தொட்டு பார்த்தாரு. அப்புறம் தலையை எடுத்து தன்னோட மடியில வச்சுக்கிட்டாரு. கமண்டலத்திலிருந்து கொஞ்சம் ஜலம் எடுத்து முகத்துல தெளிச்சாரு. உயிரற்று தோன்றின அந்த முகத்துல கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் ஜீவகலை தளிர்த்தது. மெதுவாக கண்கள் திறந்துச்சு. பாதி திறந்த கண்களால பார்த்திபன் சிவனடியார உத்து பார்த்தான். சுவாமி, தாங்கள் யார் அப்படிங்கிற தீனமான வார்த்தைகள் அவனோட வாயிலிருந்து வந்தது. அம்பலத்தாடும் பெருமானின் அடியார்க்கு அடியவன் நானப்பா. இன்னைக்கு நடந்த யுத்தத்துல உன்னோட ஆச்சரியமான வீர செயல்களை பத்தி கேள்விப்பட்டேன். அப்பேற்பட்ட மகாவீரனை தரிசிக்கணும் அப்படின்னு வந்தேன். பார்த்திபா, உன்னோட மாசற்ற சுத்த வீரத்தோட புகழ் என்னென்னைக்கும் இந்த உலகத்திலிருந்து மறையாது அப்படின்னு அந்த பெரியவர் சொன்னாரு. யுத்தம் என்னவாக முடிஞ்சது சுவாமி அப்படின்னு பார்த்திபன் ஈனஸ்வரத்திலிருந்து கேட்டான். அவனோட ஒளி மங்கின கண்கள்ல அப்போ அளவில்லாத ஆவல் காணப்பட்டுச்சு. அத பத்தி உனக்கு சந்தேகம் இருக்கா பார்த்திபா? அதோ கேள் பல்லவ சைன்யத்தின் ஜெய கோலாகலத்தை அப்படின்னு இந்த பெரியவர் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே பார்த்திபனோட முகம் சினுங்கிச்சு. அத நான் கேட்கல சுவாமி, சோழ சைன்யத்துல யாராவது அப்படின்னு அதுக்கு மேல சொல்ல தயங்கினா. இல்லை இல்லை, சோழ சைன்யத்துல ஒருத்தன் கூட திரும்பி போகலப்பா. ஒருத்தன் கூட எதிரிகிட்ட சரணாகதி அடையவும் இல்லை. அவ்வளவு பேரும் போர்க்களத்துல மடிஞ்சு வீர சொர்க்கம் அடைஞ்சாங்க அப்படின்னு இந்த சிவனடியார் சொன்னாரு. பார்த்திபனோட கண்கள் மகிழ்ச்சியால மலர்ந்தது. ஆஹா, சோழ நாட்டுக்கு நற்காலம் பிறந்து விட்டது சுவாமி. இவ்வளவு சந்தோஷமான செய்தியை சொன்னீங்களே, உங்களுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன் அப்படின்னு சொன்னான். எனக்கு ஒரு கைமாறும் வேண்டாம் பார்த்திபா. உன்னை போல சுத்த வீரர்களுக்கு தொண்டு செய்யறதையே தர்மமாக கொண்டவன்னா. உன்னோட மனசுல ஏதாவது குறை இருந்துச்சுன்னா சொல்லு. பூர்த்தி ஆகாத மனோரதம் ஏதாவது இருந்துச்சுன்னா தெரிவி, நானு அதை நிறைவேற்றி வைக்கிறேன் அப்படின்னாரு சிவனடியார்.
மெய்யாகவா? ஆஹா, என்னோட அதிர்ஷ்டமே அதிர்ஷ்டம் சுவாமி. உண்மைதான், என் மனசுல ஒரு குறை இருக்கு. சோழ நாடு தன்னோட புராதன பெருமையை இழந்து இப்படி பராதீனம் அடைஞ்சிருக்கே அப்படிங்கிறது தான் அந்த குறை. சோழ நாடு முன்னாடி இருந்ததை போல சுதந்திர நாடாக வேண்டும், மனோன்னதம் அடைய வேண்டும், தூர தூர தேசங்களிலெல்லாம் புலிக்கொடி பறக்க வேண்டும் அப்படின்னு கனவு கண்டுட்டு வந்தேன். என்னோட வாழ்க்கையில அது கனவாகவே முடிஞ்சுது. என்னோட மகன் காலத்திலேயாவது அது நனவாக வேண்டுமே அப்படிங்கிறது தான் என்னோட மனோரதம். விக்ரமன் வீரமகனாக வளரணும். சோழ நாட்டோட மேன்மையே அவன் வாழ்க்கையோட லட்சியமாக இருக்கணும். உயிர் பெரிதல்ல, சுகம் பெரிதல்ல, மானமும் வீரமுமே பெரியவை அப்படிங்கிறது அவனுக்கு போதிக்கணும். அந்நியருக்கு பணிந்து வாழும் வாழ்க்கையை அவன் வெறுக்கணும். சுவாமி, இந்த வரந்தான் உங்ககிட்ட நான் கேக்குறேன், தருவீங்களா அப்படின்னு கேட்டான் பார்த்திபன். சக்தியற்ற அவனோட உடம்புல இவ்வளவு ஆவேசமாக பேசுற வலிமை அப்போ எப்படிதான் வந்ததோ தெரியல. சிவனடியார் சாந்தமான குரல்ல, பார்த்திபா, உன்னோட மனோரதத்தை நிறைவேத்துறேன், நான் உயிரோட இருந்தா அப்படின்னு சொன்னாரு. பார்த்திபனோ, என் பாக்கியமே பாக்கியம், இனி எனக்கு ஒரு மனக்குறையும் இல்லை. ஆனா ஆனால் தாங்கள் யார் சுவாமி? நான் அல்லும் பகலும் வழிபட்ட சிவபெருமான் தானோ? ஆஹா, தாங்கள் முகத்தில் அபூர்வ தேஜஸ் ஜொலிக்கிறதே. எங்கள் குலதெய்வமான ஸ்ரீ ரங்கநாதனே ஒருவேளை இந்த உருவெடுத்து அப்படின்னு பார்த்திபன் முடிக்கிறதுக்குள்ள சிவனடியாரோ, இல்லை பார்த்திபா, இல்லை, அப்படியெல்லாம் தெய்வ நிந்தனை செய்யாதே அப்படின்னு அவனை நிறுத்தினாரு. அதுக்கப்புறமா அவரோ, நான் உன்னை போல ஒரு அற்ப ஆயுளுடைய மனிதன்தான், நான் யாருன்னு உனக்கு அவசியம் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னா இதோ பார் அப்படின்னு சொல்லி தன் தலை மேல இருந்த ஜடா முடியையும் முகத்தை மறைச்ச தாடி மீசையையும் லேசாக கையில எடுத்தாரு. கண் கூசும்படியான தேஜஸோட விளங்கின அவரோட திவ்ய முகத்தை பார்த்திபன் கண்கொட்டாம பார்த்தான். ஆஹா, தாங்களா அப்படிங்கிற மொழிகள் அவனோட வாயிலிருந்து குமுறிக்கிட்டு வந்துச்சு. அளவு கடங்காத ஆழங்காண முடியாத ஆச்சரியத்தினால அவனோட ஒளியிழந்த கண்கள் விரிந்தன. சற்று நேரத்துக்கெல்லாம் அந்த கண்கள் மூடிவிட்டன. பார்த்திபனோட ஆன்மா அந்த பூத உடலாகிய சிறையிலிருந்து விடுதலை அடைஞ்சு போச்சு. இதுக்கப்புறமா என்ன நடந்ததுன்னு அடுத்த கதையில கேட்கலாம், சரியா? அவ்வளவுதான்.